வணக்கம். இந்த வார அரசியல் தேர்தல் களம் வந்து மிக மிக வந்து சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. முக்கியமாக தேமுதிக vijayakanth, நான் கூட்டணியே வந்து வேண்டாம், தேர்தலில் வந்து தனிச்சு நின்று வந்து என்னோட பவரை காட்டுவேன், கிங்காகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு லாஸ்ட் வரைக்கும் சுற்றிக்கிட்டு லாஸ்ட் வாரத்து வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணிகளை வந்து கூட்டணி வச்சுட்டாரு. அதாவது இதுக்கு இது மறைமுகமாக எல்லா கட்சிகளோடையும் வந்து அவர் தனிச்சு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எல்லா கட்சிகளோடையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருந்தார். அது ஃபைனலாக மக்கள் நல கூட்டணி கூட வந்து கூட்டணி வச்சு மக்கள் நல கூட்டணி இன்று முதல் கேப்டன் vijayakanth நல கூட்டணி என்று பெயர் மாற்றப்படுகிறது என்று நம்ம vaiko சொல்லியிருக்காரு. அதாவது மக்கள் நல கூட்டணி திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எதிரான ஒரு மாற்று அரசியலை முன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. முதல்வர் வேட்பாளர் கூட வந்து தேர்தலுக்கு பின் வெற்றியை வைத்து யார் முதல்வர் வேட்பாளராக தீர்மானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வைகோவாக இருந்தாலும் சரி, thiruma, கம்யூனிஸ்டெல்லாம் சொன்னாங்க. முக்கியமாக அவங்க thiruma வை முதல்வர் வேட்பாளராக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையில் வந்து எல்லா நாலு கட்சியும் சேர்ந்து கிட்டத்தட்ட நாலுக்கு மேற்பட்ட வந்து மாநாடுகள் நடத்தி ஒரு ஒரு மக்கள் மத்தியில் வந்து ஒரு சின்ன ஒரு அலையை உண்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ vijayakanth என்ற ஒரு தனி நபருக்கு மேலே கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் அரசியல் பின்புலம் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், நாற்பது ஐம்பது ஆண்டுகள் அரசியல் பின்புலம் உள்ள வைகோவாக இருக்கட்டும், இருபது ஆண்டுகளுக்கு மேலே வந்து உழைத்து கொண்டிருக்கும் thiruma வாகட்டும், முன்னிறுத்தப்பட்ட முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vijayakanth. vijayakanth ஓட அரசியல் பின்புலம் எல்லாருக்கும் அறிந்தது தான். இதனால மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் அலையை வந்து உண்டு பண்ணியிருக்கு அப்படின்றது வந்து யதார்த்தமான உண்மை. ஏன் அப்படி ஏன்னா ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணுதுன்னா, மக்கள் ஒரு மாற்று அரசியலை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து உண்மை. ஆனால் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் மத்தியில் வந்து இந்த மக்கள் நல கூட்டணி ஓரளவுக்கு வந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஓட்டு வங்கியை பொறுத்தளவுக்கு வந்து இவங்களால் ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியில் தான் இருந்துச்சு. ஒரு வழியாக மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய்கிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில் vijayakanth எனும் ஒரு தனி நபர் தேமுதிக கட்சியை வச்சுட்டு எல்லா கட்சிகளோடையும் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருந்தார். bjp, காங்கிரஸ், அங்கே இவர் ராகுல் காந்தி முதற்கொண்டு வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க கூட்டணிக்கு. அப்புறம் இந்த சைடில் வந்து திமுக எல்லாருமே பேசினாங்க. மக்கள் நல கூட்டணி பேசி ஒரு வழியாக மக்கள் நல கூட்டணிகளை வந்து கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. மக்கள் எல்லாம் வந்து இவர் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரோட அரசியல் அதாவது எதிர் அதாவது எதிர்காலம் எப்படி இருக்கும், அவர் அரசியல் எப்படி வந்து ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, எல்லாத்தையுமே மக்கள் வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப vijayakanth என்ற மனிதருக்கு மேலே வந்து உள்ள நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கெல்லாம் இணைந்து வந்து பல வருடம் ஆகிவிட்டது. இவங்க முன் முன்னிறுத்திய இந்த முதல்வர் வேட்பாளர் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டிராபேக் தான் மக்கள் நல கூட்டணிக்கு. அதுவும் கட்சி பெயரை மாட்டினது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு என்பது தான் வந்து எனக்கு பொறுத்தது தோணுது. அடுத்தபடியாக அதிமுக அதிமுகவை பொறுத்தளவுக்கு ஐ அதாவது ஐவர் அணி, ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐவர் அணி அமைச்சு பயங்கரமாக உள்கட்சிக்குள்ளேயே வந்து வேலையை பார்த்துருக்குது. தலைமைக்கு தெரிய வந்து ஐவரையும் வந்து ஒதுக்கிட்டு இப்போ நேர்காணல் கூப்பிட்டதில் கூட வந்து இந்த ஐவர் அணியிலேருந்து அவங்க சம்மந்தப்பட்ட ரிலேஷன் யாருமே இல்லை. மெயினாக இந்த ஐவர் அணியில் உள்ள பர்சனல் செக்ரட்டரி எல்லாத்துலேயுமே வந்து பயங்கரமாக வந்து இன்வெஸ்டிகேஷன் போய் நிறைய டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்து கட்சி மேலிடத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிருக்கதா வந்து நியூஸ் வருது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த தேர்தல் டைமில் இப்படி ஐவர் அணியை வந்து அந்த அஞ்சு பேரை வெளியில் அனுப்புறது அதிமுகவை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மற்ற வட மாவட்டங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, தென் மாவட்டங்களை ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன் இவரை நம்பித்தான் வந்து ஓட்டு வங்கியே இருக்குது. இப்போ அவங்க முன்ன ஒரு ADMK, ஒரு எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு பின்புலம்லாம் வந்து மாறி இப்போ பொறு இப்போ பொறுத்தளவுக்கு வந்து அங்கே ஓபிஎஸ், நத்தம் இவங்க தான் வந்து ஓரளவுக்கு வந்து பெரிய ஆளாக இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து தேர்தலை நிப்பாட்டவில்லை என்றால் இது ஒரு ADMK க்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும் அப்படின்றது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை. இந்த ஓட்டு வங்கி எல்லாத்தையுமே திமுக சைடு போகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக பெரிய மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக திமுக இவ்வளவு நாளும் தேமுதிக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. இப்போ தேமுதிக வராதனால திமுக, காங்கிரஸ், அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்தையுமே சேர்ந்து ஒரு தனித்து அவங்க நிற்கிறாங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்திற்கு முன்னாரே வந்து ஒரு ஒன் இயராகவே வந்து எல்லா கிராமம் முதற்கொண்டு வந்து எல்லா மக்களையும் சந்தித்து தேர்தலுக்கான வேலையை வந்து ஆயத்தமாயிட்டார். இப்போ மறுபடியும் அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறதா வந்து நியூஸ் வருது. ஆனால் DMK பொறுத்தளவுக்கு இப்படி இந்த ஐவர் அணி பிரிஞ்சது இதெல்லாம் பொறுத்து பார்க்குறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தான் அவங்களோட இது போய்கிட்டு இருக்கு. அடுத்து seeman seeman நேற்று அவரோட எலெக்ஷன் இதை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தலைநகரம் ஐந்து நகரங்களாக வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருச்சி, கோயம்புத்தூர், அதாவது எப்படி ஐடி இதுக்கெல்லாம் வந்து சென்னை, தொழில் இதுக்கெல்லாம் கோயம்புத்தூர், தமிழ் வளர்க்குறதுக்கு வந்து இது மதுரை, இப்படின்னு சொல்லிட்டு ஐந்து ம தலைமை இதை வந்து பிரிச்சிருக்காரு. அது மாதிரி வந்து நிறைய அவரோட திட்டங்களில் வந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு திட்டத்தை வச்சு நிற்கிறாரு. இருந்தாலும் மக்கள் மத்தியில் அவரோட ஓட்டு வங்கி எவ்வளவு இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வர்ற தேர்தல் பொறுத்து தான் தெரியும். அடுத்தபடியாக பாமக anbumani ramadas முதல்வர் வேட்பாளராக அறிவித்து அவங்க களத்தில் இறங்கி மும்முரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க சமீபத்தில் சொன்ன பேட்டி, அதாவது பேட்டி இவர் கொடுத்தது ramadas ஆக இருக்கட்டும், anbumani ramadas எங்கள் கட்சி வந்து ஜாதி கட்சி காட்டிலும் வந்து கிடையாது, இது மக்களுக்கான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் தர்மபுரி இன்சிடென்ட் இது மாதிரி வந்து நிறைய இன்சிடென்ட் வந்து மக்கள் மத்தியின் மனசுலேருந்து வந்து மாறவே மாறாது. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு வடுவை வந்து ம மக்கள் மத்தியில் ஏற்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னர், பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா பாமக தென் மாவட்டங்களில் கூட வந்து நல்லா ஒரு நேமாக இருந்துச்சு. தேவையில்லாமல் இவங்க வந்து க கூட்டணி கட்சி கட்சிகளை வந்து திமுக அதிமுக மாற்றி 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 இவங்க கூட்டணி வச்சு இவங்களோட ஜாதி கட்சி அப்படின்ற ஒரு பேரை வந்து நல்லா ஆழமாக பதிச்சுட்டாங்க. அது மக்கள் மத்தியில் வந்து ஸ்ட்ராங்காக இறங்கியிருக்கு. அதனால் இவங்களோட கட்சி பலம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அந்த சைடு வட மாவட்டங்களை பொறுத்து தான். தென் மாவட்டங்களில் வந்து எப்படி மக்கள்கிட்ட வந்து ரீச் பண்ணுறாங்க அதை பொறுத்து தான் வந்து பாமகவோட எதிர்காலம் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அரசியல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சமபலத்தோடு வந்து போய்கிட்டு இருக்கிறது மாதிரி தெரியுது. இதில் வந்து மக்கள் நல கூட்டணி கீழே இறங்கியிருக்கு. பாமக, நம்ம seeman, அடுத்தபடியாக DMK இவங்கெல்லாம் வந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ADMK உன்னையும் வந்து வேலையவே ஆரம்பிக்கவே இல்லை. எப்படி போகுது அடுத்த வாரம் அப்படின்றது வந்து அடுத்த வாரம் விமர்சனத்தோடு வந்து சந்திக்கிறேன். என்னோட இந்த விமர்சனம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோட இந்த ச சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.